காரைக்குடியில் நடிகர் விஜய் சேதுபதி மீது காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆத்தங்குடியில் தயாரிக்கப்படும் டைல்ஸ் தரமானது இல்லை என்று விளம்பரப்படுத்தி அதை தனியார் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பு செய்ததாக புகார் அளிக்கப்பட்ட சம்பவத்தின் பின்னணி என்ன பார்க்கலாம்.
தனியார் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் ஆத்தங்குடி டைல்ஸின் தரத்தை குறித்து உண்மைக்கு புறம்பான கருத்துக்கள் கூறியதாக நிகழ்ச்சியின் தொகுப்பாளர் நடிகர் விஜய் சேதுபதி மீது காவல்துறையில் புகாரளிக்கப்பட்டுள்ளது. athangudi tiles மீதான குற்றச்சாட்டிற்கும் நடிகர் விஜய் சேதுபதிக்கும் என்ன தொடர்பு? காரைக்குடியில் athangudi tiles பல நூறு ஆண்டுகளாக பாரம்பரிய முறையில் வாரி மண் மூலம் தயாரிக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. சீதோஷ்ண நிலைக்கு ஏற்றவாறு உடலுக்கு நன்மை பயக்கக்கூடியதாக சொல்லப்படும் athangudi tiles இன்றும் குடிசை தொழிலாக தயாரிக்கப்பட்டு பல்வேறு மாநிலங்களுக்கு சப்ளை செய்யப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த பதினான்காம் தேதி நடிகர் விஜய் சேதுபதி தொகுத்து வழங்கும் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் athangudi tiles தரமானது இல்லை என்றும் மற்றொரு நிறுவனத்தின் டைல்ஸ்களே தரமானது என்றும் தவறான கருத்தை பதிவிட்டு அதை ஒளிபரப்பு செய்ததாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்நிகழ்ச்சியின் மூலம் தங்களது தொழில் மீதான தவறான கருத்து பரப்பப்பட்டுள்ளதாக athangudi tiles உரிமையாளர்கள் மற்றும் தொழிலாளர்கள் காரைக்குடி டிஎஸ்பி பார்த்திபனிடம் புகார் அளித்தனர். தங்கள் தொழிலுக்கு பொருளாதார இழப்பு ஏற்படுத்தி தங்களுடைய தனி சிறப்பையும் இழிவுபடுத்தி உள்ளதாக கூறியவர்கள் தங்கள் மீது வீண்பழி சுமத்தி அவதூறு கூறிய தனியார் டைல்ஸ் நிறுவனத்தின் மீதும் தனியார் தொலைக்காட்சி நிர்வாகத்தின் மீதும் புகார் அளித்துள்ளனர். மேலும் பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கும் விஜய் சேதுபதி மீதும் தகுந்த சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டுமென புகாரளித்துள்ளனர்.